அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம hypertension, why it is called as silent killer, ஏன் வந்து Hypertension அந்த மாதிரி சைலண்ட் கில்லர்னு சொல்கிறோம், அது எதனால, ஏன் Hypertension ஐ ட்ரீட் பண்ணிக்கணும், அதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். என்கிட்ட காமனாக எனக்கு பேஷண்ட்ஸ் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிபிக்கான எந்த தொந்தரவும் இல்லையே டாக்டர், நான் எதுக்கு மருந்து எடுக்கணும், எதுக்காக மருந்து சாப்பிடணும், நான் நார்மலாக தானே இருக்கேன், நான் எதுக்காக மெடிசன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்போ அவங்கள்ட்ட கேட்குறது உண்டு, சிம்டம்னா என்னம்மா எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரி இருந்தால், இல்லை பிபி இருந்தால் பின் கழுத்து வலிக்கும்னு சொல்கிறாங்க, தலையெல்லாம் ஹெவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க, தலை சுத்தல், மயக்கம் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி தொந்தரவு எனக்கு எதுவுமே இல்லையே டாக்டர், அப்புறம் எதுக்கு எனக்கு பிபி இருக்குன்னு சொல்கிறீங்க, எதை வச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பிபி வந்து இந்த சிம்டம்லாம் இருக்கலாம். ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம புக்கில் படிக்கிறது, டிவியில் பார்க்குறது, இந்த மாதிரி சிம்டம்லாம் இருந்தால் பிபி இருக்கக்கூடிய அறிகுறி உண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மைதான். இதெல்லாம் இருந்தால் பிபி இருக்குது. ஆனால் 70லேருந்து 80% பீப்புள் பிபி இருக்கவங்களுக்கு இந்த சிம்டம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப அக்கேஷ்னலாக தான் இந்த சிம்டம்ஸ் இருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் 40 வயசுக்கு மேலே நம்ம அவங்க பிபியை அட்லீஸ்ட் வருஷத்துக்கு 2 தடவையாக செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட மருத்துவரை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அணுகிறது பெட்டர். ஸோ நம்ம ஏன் இந்த மாதிரி பிபி இருந்தால் மருந்து சாப்பிடணும், தொந்தரவு இல்லாதவங்க ஏன் மருந்து சாப்பிடணுன்றது இப்போ பார்க்கலாம். பிபி என்ன பண்ணணும் அப்படின்னா, பிபியை நம்ம சரியாக கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லா மிச்ச உறுப்புகளை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கிட்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் காஸ் பண்ணலாம். ஹார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் உண்டாகலாம், ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம், ஹார்ட் வந்து செயலிழக்கலாம். மூணாவது, இருதயத்தில் துடிப்பு மாறுதல் ஏற்படலாம், ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம், மாறி மாறி துடிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகலாம். பிரெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரோக் வரலாம். ஸ்ட்ரோக் தான் ரொம்ப காமனஸ்டாக அசோசியேட்டட் வித் பிபி. ஒருத்தருக்கு பிபி இருந்தால் அவருக்கு அன்ட்ரீட்டடாக இருந்தால், வைத்தியம் பண்ணிக்காமல் இருந்தீங்கன்னா சாதாரண ஒரு நபரோட உங்களுக்கு ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்பு 30% அதிகம். ஸோ ஸ்ட்ரோக்கை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காகவும் ஹார்ட் கிட்னியில் வரக்கூடிய பாதிப்புகளை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம கண்டிப்பாக பிபியை ட்ரீட் பண்ணக்கூடிய நிச்சயத்தில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது காஸ் பண்ணுமா டாக்டர்? பார்வை குறைபாடுகள் வரலாம் பிபி அதிகமாச்சுன்னா, நம்ம சரியாக பார்த்துக்கலன்னா. காலில் ஓடுற ரத்த ஓட்டங்களில் கோளாறுகள் ஏற்பட்டு காலில் அல்சர்கள் உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி பிபியை நம்ம சரியாக பார்த்துக்கலன்னா உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்புலையும் நமக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு அதனால் உயிர் ஆபத்து கூட ஏற்படலாம், உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம். நான் போன காணொலியில் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு 16லேருந்து 17 லட்சம் மக்கள் இந்தியாவில் மட்டும் உயர் இரத்த அழுத்தத்து காரணத்தினால உயிரிழக்கிறாங்க. ஸோ அதனால் எனக்கு சிம்டம் இருக்குது, சிம்டம் இல்லை, ஒன்ஸ் உங்களோட பிபி அதிகமாக இருக்குன்னு உங்கள் டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லி உங்களுக்கு மருந்து ஆரம்பித்தா தயவுசெய்து மருந்து எடுங்க. சிம்டம் எனக்கு இல்லைன்னு சொல்லி மருந்தை நிறுத்திடாதீங்க. நீங்கள் மருந்து எடுக்கிறது உங்கள் சிம்டம் குறைக்கிறதுக்காக இல்லை. இப்போ ஜுரம் அடித்தா ஜுரம் குறையிற மாதிரி பிபிக்கு மருந்து சாப்பிட்றது இல்லை. பிபிக்கு நம்ம ஏன் மருந்து சாப்பிட்றோம்னா இந்த மாதிரி ஹார்ட், கிட்னி, பிரெயின் இதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம மருந்து சாப்பிட்றோம். அதனால் இன்னிலேருந்து யார் யாருக்கெல்லாம் பிபி மெடிசன்ஸ் கொடுத்துருக்காங்களோ டாக்டர், அதை விடாமல் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.